Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். suriya 44லேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கப்பா. இந்த படத்தோட ஷூட் வந்து ஜூன்ல ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரியும், இந்த படத்துல ஒரு பாலிவுட் ஹீரோயின் தான் வந்து ஃபீமேல் லீடா பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர் இருக்கு. அந்த கேரக்டர்ல வந்து ஜோஜு ஜார்ஜ் நடிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்குதுப்பா. ஆல்ரெடி வந்து ஜெகமே தந்திரம் படத்துல, அதுவுமே கார்த்திக் சுப்புராஜ் படம் தான், இதுவும் கார்த்திக் சுப்புராஜ் படம் தான், suriya 44 அப்படின்னு இருக்க இந்த படத்துல ஜோஜு ஜார்ஜ் நடிக்க போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மியூசிக்கலா இந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆல்ரெடி இவங்களோட காம்பினேஷன்ல வந்து வந்த சாங்ஸாக இருக்கட்டும், படமாக இருக்கட்டும், ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ்லாம் எப்படிப்பட்ட படம், எப்படிப்பட்ட ஸ்கோர் இருந்தது அப்படிங்கிறது தெரியும். அந்த மாதிரி படமாக தான் இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. 80% ஷூட் வந்து செட்குள்ளே தான் நடக்க போகுது. ஒரு 20% தான் அவுட்டோரில் ஷூட் பண்ண போகிறாங்க அந்த படத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்படிப்பட்ட படமாக இருக்க போகுது கார்த்திக் சுப்புராஜ் சம்பவத்தில் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.